கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். John chapter four verse fourteen. நான் கொடுக்கும் தண்ணீரை கொடுக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். என்ன ஒரு அருமையான ஒரு ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. என்ன, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து முதலாவது வசனம் என்ன சொல்லுது? தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணமில்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலமும் கொள்ளுங்கள். என்ன ஒரு இதெல்லாம் ஒரு இலவசமா எப்பொழுதும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது, கர்த்தருடைய கிருபை என்று சொல்லக்கூடியதாக. அதே ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னுல பாருங்க, கர்த்தர் நித்தமும் உன்னை நட உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். பழைய ஏற்பாட்டிலே இது ஆண்டவருடைய வாக்கு தத்தமாய் எப்படி இருப்பேன்னு சொல்லி சொல்லக்கூடியதாக. என்ன, நான் கொடுப்பேன், ஆண்டவர் சொல்றார், நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியதா. ஏன்னா நான் ஏற்கனவே வாசிச்சது போல யோவான் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாவது வசனத்துல சொல்லும்போது, அந்த பண்டிகையினுடைய கடைசி நாளிலே ஆண்டவர் மகா சத்தமிட்டு, எவனொருவன் தாகமாயிருந்தால் அவன் என்னிடத்தில் வரக்கடவன், அப்பொழுது அவனுடைய என்ன வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். என்ன நதிகள்? நதி இல்ல, நதிகள். அது என்ன? ஜீவனுள்ள நதிகள், ஜீவனுள்ள நதிகள். ஏன்னா இது ஆண்டவருடைய காரியம், ஆண்டவர் செய்கிறது. ஏன்னா அதுல முப்பத்தி ஒன்பதாவது வசனம் என்ன சொல்றாரு? தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்தே இப்படி சொன்னார். என்ன, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து ஒரு ஜீவனுள்ள நதியாக. நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா யாராவது நதி பிரைவேட்டா வச்சிருக்காங்கன்னு? கிடையாது. அப்ப என்னன்னா, உங்களுடைய உள்ளத்திலிருந்து ஆவியானவர் நதிகளை நதிகளாய் புறப்பட்டு போகக்கூடியதாய், அது யாரெல்லாம் அங்க வருகிறார்களோ அதுல உள்ள ஜீவராசிகள், அது மாத்திரமல்ல வழியில் இருக்கிற எல்லா இடங்களுக்கும் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் செழிப்பை கொடுத்து, அங்கெல்லாம் தாகத்தில் உள்ளவங்களுக்கு தண்ணீரை கொடுத்து விட்டு மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாய் இருக்கக்கூடிய ஒரு பெரிய காரியம் ஆண்டவர் சொல்றாரு, அது உனக்கு கிடைக்கும். எப்ப நீ என்கிட்ட வந்து நீ பானம் பண்ணும்போது எல்லாம் நீங்க செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவர்கிட்ட வர வேண்டியதுதான்.
இந்த நாள்ல அந்த வசனத்தை நீங்க எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தயவு செய்து எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்துவிடம் வாங்க. அந்த கிறிஸ்துவிட்ட வந்து அந்த பரிசுத்த ஆவியை பெறும்போது அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளிருந்து புறப்பட்டு போகக்கூடியதாய் ஒரு பெரிய ஜீவனுள்ள தண்ணீராய் போய் அதன் மூலமாய் மற்றவர்கள் எல்லோரும் ஆண்டவரை பின்பற்றி வருவதற்கும் ஆண்டவரை பிடித்து கொள்வதற்கும் ஒரு வசதியா இருக்கக்கூடியதா தேவ கிருபை உங்கள் மேல் உண்டாகட்டும். ஏன்னா இதை மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்லும்போது, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். தேவனுடைய நீதியின் மேல் தேவனை குறித்து உங்களுக்கு பசி தாகம் இருந்தா ஆண்டவர் அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவராய், உங்களுடைய தாகத்தை போக்கக்கூடியவராய், உங்களுடைய தாகத்தை போக்கும்போது உங்களுக்குள் இருந்து புறப்பட்டு போகிற அந்த ஜீவனுள்ள நதிகள் மற்றவர்களுடைய தாகத்தை போற்றக்கூடியதாய், மற்றவர்களுடைய தாகத்தை போப்பது போக்குவது மாத்திரமல்ல, அவர்களையும் நித்திய ஜீவனுள்ள நித்திய ஜீவனுக்குள் கொண்டு சென்று அவர்களையும் அப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள நதிகள் புறப்பட்டு செல்லக்கூடிய மாற்றக்கூடியதா ஒரு தேவ கிருபை எல்லாருக்கும் உண்டாகும். இது என்ன? தேவனால் உண்டாகிற ஈவு என்று சொல்லக்கூடியதாய். அதனால எனக்கு அருமையானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க ஒவ்வொருவரும் இதோ தேவனிடம் வந்து அவரிடம் பானம் பண்ணி அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு உங்களுடைய உள்ளங்களிலிருந்து ஜீவனுள்ள நதிகள் புறப்பட்டு செல்லக்கூடியவர்களாய், நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய், உங்கள் மூலமாய் அநேகர் அந்த நித்திய தேவனை அடைந்து கொண்டு நித்திய வாழ்வுல வாழ்வதற்கு தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இதோ தேவ கிருபை, தேவ தயவு இதோ இவர்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு செல்லக்கூடியவர்களாய், மற்றவர்களின் தாகத்தை போக்குகிறவர்களாய், மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உள்ளவர்களாய், அநேகரை தேவனுடைய ராஜ்யத்தில் கொண்டு வருபவர்களாய் மாற்ற எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.